அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, இந்த guru peyarchi உங்களுடைய ராசி மிதுன ராசிக்கு எந்த அளவுக்கு இந்த ஒரு வருட காலம் ஒரு மேன்மையான பலன்கள் குருவருள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க எந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மிதுன ராசியில் பிறந்தவங்க, மிதுனம்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் எப்போவுமே அடுத்தவங்க கிட்ட சண்டைக்கு போய் ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. புத்திசாலித்தனத்தில் எதையுமே சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் ஒரு இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க. இடமாற்றம், தாவு மாற்றம், ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் பார்த்தோம்னா மூணாவது வரக்கூடிய ராசி தான் மிதுன ராசிகள். ஆனால் உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்கும். யோசித்து முடிவெடுப்பீங்க. எடுத்தாலும் அந்த முடிவை கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. ஆனால் உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி, ஏன்னா இந்த 9 நவகிரகங்கள்லேயே குரு பெயர்ச்சிங்கிறது தனிப்பெரும் சிறப்புங்க. ஏன்னா முழு சுபர் குரு பகவான். இந்த குரு பகவான் ஒருத்தருடைய தனக்காரகன், அதே மாதிரி புத்திரக்காரகன், கல்வி, செல்வாக்கு எல்லாமே கொடுக்கக்கூடியது இந்த குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து, மேச ராசியில் 11ஆம் இடத்தில் இருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. அம்மா குரு 12ஆம் இடம் வருது, மறைவு ஸ்தானமே அப்படின்லாம் கண்டிப்பாக ஒன்றும் நினைக்க வேண்டாங்க. ஏன்னா இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாக போகக்கூடிய குரு 12ஆம் இடத்திற்கு வந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடத்தை, ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் ஜாஸ்தி. ஏன்னா 4ஆம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்போ சுகஸ்தானம்ங்கிறது என்னங்க? அதாவது தாயார் ஸ்தானம், அதே மாதிரி ஒரு வீடு, ஒரு வண்டி வாகனம், அதே மாதிரி ஒரு ஆடம்பரம் சார்ந்தது, மனசு சார்ந்தது. சுகஸ்தானம்னா ஒரு மனசு சார்ந்தது. அப்படின்னா அந்த 4ஆம் இடம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கறது வந்துங்க அது ஒரு தனி பெரும் சிறப்பு. அப்போது என்னென்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க. ஆரம்பத்தில் ஒரு வீடு வாங்கலாம்னு நினச்சேங்க, வாங்க முடியல. ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சேன், வீடு கட்டி பாதியிலேயே நின்று போச்சு, வேலை முழுசாக முடிக்கவே முடியல, பணம் இருந்தால் அந்த வேலையை செய்ய முடியல, சில நேரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த பணம் வரலைங்க, இது கொஞ்சம் கொஞ்சம் காலமாக அந்த வேலையே நின்று போச்சு, நமக்கு பின்னால் ஆரம்பித்த வேலை கூட செஞ்சு முடிச்சுட்டாங்க, ஆனால் நம்ம வேலை செய்ய முடிக்கவே முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஐந்தாம் பார்வையாக குரு பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறது, சுகஸ்தானத்தை பார்க்கறது, செல்வாக்கு கைகூடி வரும். செல்வாக்குங்கிறது ஆடம்பரம், நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார மேன்மை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் கரெக்டாக 7ஆம் பார்வையாக, அதாவது 6ஆம் இடத்தை பார்க்குதுங்க. 6ஆம் இடங்கிறது என்னங்க? நோய் நொடி, சத்ரு, வம்பு வழக்கு, போட்டி பொறாமைகள், கூட இருந்து குழி தோன்றது, நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாறுறது, உறவாடி நம்மளை கெடுத்தவங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு கௌரவத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். ஒருத்தர் நம்பி பணம் கொடுத்துட்டுங்க, வருமா வரலையான்னு தெரியலையே, ரொம்ப எதிர்பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை, இன்னைக்கு அதனால் பெரும் இழப்புகள் சந்திச்சுட்டேன், இது வரைக்கும் சம்பாரித்த பணம் எல்லாமே கஷ்டப்பட்ட பணம் எல்லாம் உழைப்பு வீணாக போச்சு அப்படின்னு ஏக்கத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக எங்கே இழந்தீங்களோ அங்கேயே உங்களுக்கு கிடைக்கும். யார் உங்களை கெடுத்து வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாலே கண்டிப்பாக நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது ஆரோக்கியத்திலேயே பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தால் அடிக்கடி ஒரு நோய் நொடி, ஏதோ ஒரு பிரச்சனை, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்க சரி வர மாட்டேங்குது, இதனால் வந்து தொழில் கெட்டு போச்சு, வேலைக்கு போக முடியல, பணம் விரயம் அதிகமாக ஆயிட்டு இருக்குது, எத்தனை இடத்துல மருத்துவங்கள் பார்த்தாலும் புரோஜனம் இல்லாமல் போயிட்டு இருக்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதாவது ஆரோக்கியங்கள் சிறப்பாக கிடைக்கும், ஆரோக்கியம் நலம் பெறும். ஒரு மருத்துவம் பார்த்தேன், ஒரு கோயிலுக்கு போனேன், சாமி கும்பிட்டேன், பரவாயில்ல ஆரோக்கியம் நல்லாயிருச்சு அப்படிங்கிற ஒரு சிறப்பு மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே சமயத்தில் இந்த குரு பகவான் அதாவது உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக வந்து அதாவது 8ஆம் இடத்தை, அதாவது பாக்கியஸ்தானத்தை, அதாவது 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால, அதாவது வந்து அது வந்து ஒரு விதத்தில் சொல்ல போனோம்னா 8ஆம் இடத்தை பார்க்குறது என்ன அப்படின்னா வெளிநாடு பயணம், அயல்நாடு பிரயாணம். ஏற்கனவே ஒரு வெளிநாடு போயிட்டோங்க, போய் அங்கே போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நினச்சதை ஒரு வேலையாக வந்தோம், காத்தா நினச்ச வேலை கிடைக்கல, சம்பளம் குறைவாக இருக்குது, கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குது, நம்பி வந்து மோசம் போயிட்டோம், இந்த நேரத்தில் எப்படியாவது கஷ்டப்பட்டு சாதிச்சு கட்டணும்னு நினச்சி நம்ம அடுத்தவங்களுக்கு முன்னால் கேள்வி கேட்குறவங்களுக்கு முன்னால் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாதுன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு வந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த வேலையும் எதிர்பார்க்குற அளவுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதார வசதி வாய்ப்புகள் மேன்மைகள் ஏற்படும். அதாவது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மேன்மை என குரு பகவான் அதாவது 9ஆம் பார்வையை 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதாவது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், பெரியவங்களுடைய ஆதரவு, வசதி படைத்தவங்களால ஒரு சப்போர்ட்டு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமைய போகுதுங்க. அந்த ஒரு மேன்மை வந்து உங்களுக்கு இந்த ஒரு வருட காலமாக நடக்கிறதுனால நீங்கள் நினச்சதை நீங்கள் சாதிச்சு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே மாதிரி படிச்சுட்டு இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பையன் குழந்தைங்க படிச்சுட்டு இருந்தாங்க, முதல்ல நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்தா படிப்பில் ரொம்ப டல்லாக இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் மேன்மையாக நல்ல படிப்பு வரக்கூடிய அளவுக்கு குழந்தைங்களால் பெற்றவங்களுக்கு ஒரு மதிப்பு, பெற்றவங்களுக்கு குழந்தைங்களால ஒரு பெருமை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியை 3ஆம் இடத்தை, அதாவது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை அந்த தைரிய ஸ்தானத்தை, அதாவது உங்களுக்கு அந்த சனி பகவான் பார்வை 7ஆம் பார்வையை பார்த்துட்டு இருந்ததுனால கொஞ்ச நாளாக உங்களுக்கு குழப்பங்கள், ஒரு முடிவு சரியான முடிவு எடுக்க முடியாது, ஒரு தெளிவு இருக்காது. ஒன்று ஆரம்பித்து ஒரு விஷயத்தை ஒன்று செய்யும்போது அதை கடைசியில் பார்த்தோன்னா இடையில இருக்கிறவங்களால சிக்கல்கள் வர்றது, அந்த சிக்கல் வந்து உங்களை முழுமையாக அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியாமல் போகிறது. வீட்டுக்கு தேவையான சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பண்ணலாம், ஒரு வீடு கட்டலாம், ஒரு இடம் வாங்கலாம், ஒரு கல்யாணம் பண்ணலாம், ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு கணக்கு போடுவீங்க. அது பார்த்தா தள்ளி தள்ளியே போயிட்டுருக்கோம். அதனால் மனம் குழப்பங்கள் அதிகமாகும். குறிப்பாக சொல்லப்போனால் கூட பிறந்த பிறப்பங்களால் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இன்றைக்கி யாராக இருந்தாலும் நீங்கள் எத்தனையோ நன்மைகள் பண்ணியிருப்பீங்க, உதவிகள் செய்திருப்பீங்க. ஆனால் அவங்கள் வந்து உங்களை வெறுக்கக்கூடிய அளவுக்கு நல்லதே செஞ்சு உங்களுக்கு கெட்ட பேர், உண்மையே பேசி நமக்கு தேவையில்லாத சங்கடங்கள் இதெல்லாமே வந்ததெல்லாமே கண்டிப்பாக அதாவது அதுக்கு எல்லாமே ஒரு நிமோசனம் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நிலைதான் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி. சரிங்களா? அதே சமயம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷத்தை கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைப்போம், போக முடியாது, தாமதமாகிட்டே இருக்கும். அதாவது போகணும்னு நினைப்போம், இப்போ போகலாம் அப்போ போகலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு இறைவன் வழிபாடு பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைச்சிது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் சொல்ல போனோம்னா சிலருக்கு திருமண தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். திருமணம் பண்ணலாம்னு நினைப்போம், அதாவது நல்ல பொண்ணு அமையும் போது ஜாதகம் பொருத்தும் இருக்காது, பொருத்தும் இருக்கிற போது பொண்ணு பிடிக்கல, பொண்ணு இருந்தால் மாப்பிள்ளை பிடிக்கல, ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு தடைகள், ஒரு தாமதங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அதை கட்டுற ரேட்டை கச்சிதமாக செஞ்சு முடிப்பீங்க. ஒரு பிரச்சனைனா நீங்கள் போய் நின்னீங்கன்னா அது முடிச்சு கொடுப்பீங்க. ஆனால் தனக்கு எதுவுமே பண்ண முடியல, தன் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண முடியல அப்படிங்கிற அந்த தாமத தடைகள் நீங்கி ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண போகிறோம், அதாவது ஆரம்பித்தோம், கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற நிலை வருங்க. சரிங்களா? அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சிலருக்கு பார்த்தோம்னா, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம் கண்டிப்பாக கைகூடி வரும் இந்த வருஷத்தில். இந்த மாதிரி நிலைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சங்கடங்கள், சலிப்புகள், ஒரு தூர பிரயாணங்கள்னால பிரிஞ்சிருக்கிறவங்க, அதே மாதிரி ஒரு பணச்சிக்கல்னால குடும்பத்தில் சந்தோஷம் கலைஞ்சு போச்சு, நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்குது. ஆணை பார்த்தா பெண்ணுக்கு பிடிக்கல, பெண்ணை பார்த்தா ஆணுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு போராட்டமாக இருக்குது. இன்றைக்கி சாதாரணமாக இருக்கிறவங்க கூட ஒரு மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ்கிறாங்க. நம்மக்கிட்ட எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு நிம்மதிங்கிறது இல்லாமல் இருக்குது. தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் தேடி தேடி வருது, சிக்கல்கள் வந்துட்டே இருக்குது, தீர்வு இல்லையா அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. குரு 12ஆம் இடத்துல இருந்துட்டா சுபவிரயம்னு சொல்லலாங்க. சுபவிரயம்னா ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு தொழில் மேலே முதலீடு போடுறது, ஒரு வேலை வேட்டி, ஒரு அரசாங்க வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அதாவது அதுக்கு ஒரு பணம் கட்டலாம், அதுக்குன்னு ஒரு ரிஸ்க் எடுக்கலாம், அதுக்குன்னு ஒரு எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் எடுத்தால் அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடந்த காலத்தில் விட்டுருங்க, கடந்த காலத்தில் எல்லாமே ஏற்பாடு பண்ணோம், எல்லாமே முயற்சிகள் எடுத்தோம், கிடைக்கிற மாதிரியே இருந்தது, கிடைக்கல, நடக்கிற மாதிரியே இருந்தது, நடக்கலை, எல்லாமே காலம் காலமாக வந்து தாமதமாகிட்டே இருந்தது இந்த ஒரு வருஷ காலகட்டமாகவே. அதுவும் பத்தாத குறையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல, அதாவது சனி பகவான் இருக்கிறதுனால சில அண்ணன் தம்பி, அதே மாதிரி ஒரு அப்பா வழி சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த சனி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்துனால பிரச்சனை, அதே மாதிரி நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் இருக்கும். நமக்கு கொடுக்குறவங்க தயாராக தான் இருப்பாங்க, அது வந்து மற்றவங்க கெடுத்து விடுறது. ஒரு வீடு இடம் இருந்தால் கூட அதை கலார் பண்ண முடியல பூர்வீக சொத்துல. இதனால் வந்து கோர்ட்டு வழக்கு, கச்சேரி, சில பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எல்லாமே இருந்து நம்ம அந்த இடத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி சில பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும். சில பேருக்கு பார்த்தோம்னா ஒரு இடமே விற்று கூட அது வந்து சரியான முறையில் பயன்படுத்த முடியல, எல்லாமே இருந்தது இழந்துட்டோம், புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், ஒரு வேலையோ இல்லை வந்து சொந்தமாக தொழிலோ ஏதாவது பண்ணலாம்னு நினச்சாலும் எதுவுமே வந்து நெருங்கி வருது, கைகூடி வரமாட்டேங்குது அப்படின்ட்டு வருத்தப்பட்ட இருந்த சில மிதுனராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சாதக யோக பாலனாக தான் அமைய போகுதுங்க. அதனால் முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது, உறுதிங்க. அதனால் உங்களுடைய ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துக்கு வருது குரு பகவான். அதனால் மறைந்த குரு நமக்கு நல்லது கொடுக்குமா கெட்டது கொடுக்குமா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் ஜாஸ்தி. அப்போது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இந்த மூன்று பார்வைகளும் உங்களுடைய ராசிக்கு சில மேன்மையான யோகங்கள் கொடுக்கக்கூடிய காலமாக அமைந்ததுனால கண்டிப்பாக தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அதே மாதிரி புதிய தொழில் முயற்சிகள் இதெல்லாமே பண்ணுங்க. இடமாற்றங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக மாறுதல் கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா கோச்சார பலன் பொறுத்த வரைக்கும் ராசியை வச்சு சந்திரனை வச்சு நம்ம சொல்கிறோம். ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய பிறப்பு ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்குது, பலம் பெற்றிருக்குதா பலவீனமாக இருக்குதா அப்படிங்கிறது ஒன்று பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, உங்களுடைய ராசி நாதனுடைய பலம் என்ன, லக்னநாதனுடைய பலம் என்ன, பரல் என்ன அப்படிங்கிறது சில சூட்சுமங்கள் எல்லாமே ஜோதிடத்தில் இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை தன்னிடம் என்கிட்ட இது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதை மூணையுமே தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் நிதானமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சிகள் எடுங்க. இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு அற்புதமான சாதகமான மேன்மையான ஒரு யோகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத ஒரு மன நிறைவோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.